உங்களுக்கு உச்சகட்டமாக இவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நினைக்கல அப்படின்னு யாராச்சும் ஸ்பெஷல் பர்சன்ஸ் யாருன்னா இருக்காங்களா?
டைரக்டர் பிரதீப்.
இந்த தானம் வந்து கண் தானத்தை விட சிறந்த தானம் அன்னதானம். எத்தனையோ பேர் பசி பட்டினியோடு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். எத்தனையோ வயசானவங்க வந்து சாப்பிட்டு போகிறாங்க.
ஓகே, இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு நீட் இருக்கும்ல, இது இருந்தால் நல்லாயிருக்கும் இன்னும் ஃபவுண்டேஷன் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு.
எப்போ கேட்டால் மட்டும் கொடுத்துருவாங்க போறீங்க. ஒரு வாடகை வீடு வேணும்னு கேட்டால் ஒரு ரூபாயும் வாடகை வீடு கூட பிடிச்சி தர மாட்டேன்றீங்க. சும்மா இதே வரவு பேட்டி எடுக்கிற வரவங்கெல்லாம் இதே தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்லை.
நிறைய பேர் மயக்கடிச்சு கீழே விழுற தருணங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த சித்திரை மாத வெயிலில் அந்த நேரத்தில் மயக்கடிச்சு கீழே போய் விழும் போது நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாய் சாப்பாடும் சரி, ஒரு சொட்டு நீரும் சரி, அதுதான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்கும், உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.
வணக்கம்க்கா.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் வந்து நான் சொல்லி தெரியறதை விட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தவமணி ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு எதுக்கு அந்த பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
தவமொழி ஃபவுண்டேஷன். ஆக்சுவலி தவமொழி, தவத்தின் மொழி அன்பு.
ஓகே,
அன்பு இல்லைன்னா ஆயிரம் தவம் பண்ணாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதோடைய அர்த்தம் தான் தவமொழி.
இப்போ ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவ் வந்திருக்கும்ல, இதனால தான் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களே, அது எதனால நீங்கள் நினைக்கிறீங்க?
எதுக்காக கொடுத்தா என்ன, பல பேருடைய பசி போகுதா, அவ்வளோதான் மேட்ரு.
அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் அது ஏதாச்சும் ஒரு குறை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதனா சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை, அப்படிலாம் இப்போது வந்து கரண்ட்லி யாரும் அந்த மாதிரிலாம் ப்ளேம் பண்ணுற விஷயம் இல்லை.
அது இதுக்கு முன்னாடி இருந்துச்சா அந்த மாதிரி ஏதாவது?
ஸோ எனக்கு மட்டும் இல்லை, எல்லா ஃபீமேலுக்குமே வந்து எந்த ஒரு கெரியரில் சாதிக்கணும்னு துடிக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபீமேலுக்கும் அவங்க நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணி தான் வெளியில் வந்திருக்கணும். ஸோ அது மாதிரி எனக்கும் வந்தது. பட் ஆனால் அதுவே வந்து பெர்மனெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு ரூபங்களில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். சவால்கள், பிரச்சனைகள்னு சொல்கிறத விட சவால்கள் வரதான் செய்யும். ஸோ அது காமன்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்டர்வியூலேயே நான் ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டேன். ஒரு கிளப்லேருந்து வந்து அதை ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு அந்த பொருள் மறுபடியும் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க?
அது வந்து மீடியாவில் வந்த புதுசே நடந்தது, அது அப்போவே நடந்தது இல்லையா? அது ஏன் பாவம், அது பாஸ்ட் is past. அது எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுறது இயற்கை தான். அந்த மிஸ்டேக்கையே நம்ம ஏன் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கணும்? அது இன்னைக்கு மேலே அவங்க செய்ய போகிறதில்ல இல்லையா? அதுக்கு அவங்க செஞ்ச மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிய வச்சுட்டோம். அது வேண்டாம், அவங்க பாவம்.
இந்த நல்ல விஷயம் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியாவுக்கு வரத்துக்கு முன்னாடியும் சோஷியல் மீடியாவுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டீங்க இல்லையா, அதுக்கப்புறமும் எப்படி இருக்குது?
சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடி நான் உண்டு சோறு உண்டுன்னு இருந்தேன், சிவனேன்னு இருந்தேன். சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் எந்த பக்கத்துல இருந்து யார் வருவாங்க, எப்படி அட்டாக் பண்ணுவாங்க, எந்த பக்கத்துலேருந்து பிரச்சனை வரும், சவால்கள் வரும் அப்படிங்கிறது நம்ம வந்து கான்ஷியஸாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். அவ்வளோதான்.
இப்போ வந்து கால் பண்ணி பேசுகிறதோ இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு உச்சகட்டமாக இவங்கெல்லாம் எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நினைக்கல அப்படின்னு யாராச்சும் ஸ்பெஷல் பர்சன்ஸ் யாருன்னா இருக்காங்களா?
ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு அண்ணாவை நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணாவை. அந்த அண்ணா கால் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் டைரக்டர் பிரதீப் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் ஃபோன் பண்ணார்.
ஓகே.
ஆக்சுவலி எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, எனக்கு தெரியல. அப்புறம் பாப்பா கிட்ட கேட்டேன், அப்படி யாரோ இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஆமாம், இது லவ் டுடே படத்தோட டேரக்டருமா, அவர் தான்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிஜமாக அவர் தான் பண்ணாரான்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் டேரக்டர் பிரதீப் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அப்புறம் இன்னும் ஒரு டேரக்டர் பேசினாங்க என்கிட்ட. அது இது மேபி என் பொண்ணுக்கிட்ட வந்து அவர் பேசியிருந்தாருன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள், அவளுக்கு அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்ல. எனக்கு அது தெரியல, ஆக்சுவலி அது வேல்யூ பண்ணலையா நான் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அதனால தான் இது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா?
இல்லை, ஃபவுண்டேஷன் கவர்மெண்ட்டோடைய ரூலை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த ஃபவுண்டேஷன், அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிறத வந்து ரெஜிஸ்டர் பண்ணேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தனிநபர் மாற்றம் தான் சமுதாயத்தோட மாற்றம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இப்போ தான் I think 2021 தான் நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். அது
ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு காரணமே அதுதான், அதுக்குன்னு ஒரு பேர் வைக்கணுன்றதுனால இந்த மாதிரி பண்ணீங்க.
பேர் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ முதல்லலாம் நான் தனிநபராக செய்யும் போது அப்போ நிறைய கேள்விகள் நிறைய அப்போவே வந்தது. இதில் என்ன உங்களுக்கு லாபம்? அப்போவே சரி இப்பயும் சரி அதான் வந்தது. இப்போ ட்ரஸ்ட் அப்படின்னும் போது அந்த கேள்விகள் வந்து கொஞ்சம் பணம் எங்கிருந்து வருது அப்படின்ற கேள்வி வந்தது தவிர, இதில் என்ன உங்களுக்கு லாபம், நீங்கள் ஏன் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏன் அப்படி செய்கிறீங்க அப்படின்னு தனிநபராக இருக்கும்போது நிறைய கேள்விகள் வந்தது. இப்போ நான் ரொம்ப காலமாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பட் அப்படி இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சப்சைட் ஆகிட்டு இருக்குது. இப்பயும் யாரும் கேட்கலன்னு நினைக்கிறேன்.
இப்போ மார்னிங் எத்தனை மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருப்பீங்க அப்படின்னு?
அப்படி இல்லை, போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ நாங்கள் புதுசாக அந்த இடத்துல இருந்து இங்கே 2 வீடு தள்ளி இங்கே ஷிஃப்ட் ஆகிருக்கோம். இப்போ தான் சாமான்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். கூழ் காலையில் கொடுக்கல, கூழ் கொடுக்காம சாதம் மட்டும் கொடுத்துட்ருக்கோம். சாமான்லாம் ஏற கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால சாப்பாடு எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் போகட்டும் அப்படின்னு வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்கும். டைம் பார்க்கறதில்ல.
ஓகே, லஞ்சில் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க மேம்? டிஃப்ரெண்ட்டாக அதை பண்ணுவீங்களா இல்லை ஒரே மெனு மாதிரி தான் போகுமா?
அப்படிலாம் இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று இருக்கும். நமக்கு அன்றைக்கி காய்கறி என்ன இருக்குது, தோது கிடைக்குதுன்னு பார்க்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு மூக்கடலை கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கோம். நேற்று என்ன வச்சோம்? நேற்று குருமா வச்சோம். குருமாவும் மீல் மேக்கர் கிரேவி பண்ணோம். ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுவோம்.
இப்போ பர்சனலாக யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லை நீங்கள் மட்டும் தனி நபராக நான் மட்டும்தான் நடத்துகிறேன் அப்படின்னு ஏதாவது?
இல்லை, ஆக்சுவலி வந்து நான் சோஷியல் மீடியாவில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பர்சனலாக நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னோட தனிப்பட்ட பணத்தில் மட்டும் தான் பண்ணேன். சோஷியல் மீடியாவில் வந்தோடனே அந்த ஒரு மாதத்துக்கு மக்கள் மளிகை சாமான குவிச்சு தள்ளிட்டாங்க. இப்போ பாருங்க, ஒரு மூட்டை அரிசி கூட வர்றது கிடையாது. அந்த ஒரு மாதம் 1.5 மாதம் சப்போர்ட் இருந்தது, அதுக்கப்புறம் சப்போர்ட் இல்லை. இருந்தாலும் இல்லைனாலும் நாம தான் செய்யணும். வந்ததுன்னா சந்தோஷம், வரலன்னா அதை பற்றி கவலைப்படக்கூடாது. சாப்பாடு போடலாம்.
ஓகே, நான் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன், நீங்கள் வந்து வேன் வாங்கணும் அப்படின்னும் போது வந்து செக்யூரிட்டி ஒன்று உள்ளே கூட சேர்க்கல அப்படின்ற மாதிரி. அது கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியா இருந்தாலும் அது நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும் அந்த இடத்துல யாராக இருந்தாலும். அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
அன்றைக்கி புடவையும் லைட்டாக கிழிஞ்சு, நான் அந்த கிழிஞ்சு போடுச்சா என்ன ஏதுன்னா பார்க்க மாட்டேன். 2 புடவை தான் இருக்கும், ஏதோ ஒன்று கட்டிக்கிட்டு வேக வேகமாக போயாச்சு. அவர் ஏற இறங்க பார்த்துக்கிட்டு ஏமா உள்ளே வந்த, நீங்களாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கஷ்டமாக இருந்தது ஒரு நொடி. அப்புறம் நாம யார் அப்படிங்கிற ஒர்த்து அவருக்கு தெரியணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. என் ஒர்த்து என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் போதாதா? நான் யாருக்கு ப்ரூஃப் பண்ணணும்? நான் யாருக்காவது ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கும் போது தானே எனக்கு அந்த பெயின் வரணும். ஸோ அதை இக்னோர் பண்ணிட்டு ஓகே, அதையே அவரே ஃபீல் பண்ணார். அதே காரில் அந்த காரை வாங்கிக்கிட்டு நான் வெளில வரும்போது அவர் முகமே மாறி போச்சு. டெலிவரி எடுக்கிறதுக்காக தான் ஆக்சுவலி போனேன் நான்.
நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க, அவங்க சாப்பிட்டுட்டு அந்த சிரித்த முகம்தான் எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னா மாதிரி, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆக்சுவலி சாப்பாடு கொடுக்குறவங்களையும் டாக்டரையும் மட்டும்தான் கடவுளுக்கு சமமாக பார்ப்பாங்க இல்லையா? நிறைய பேர் மயக்கடிச்சு கீழே விழுற தருணங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த சித்திரை மாத வெயிலில் அந்த நேரத்தில் மயக்கடிச்சு கீழே போய் விழும் போது நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வாய் சாப்பாடும் சரி, ஒரு சொட்டு நீரும் சரி, அதுதான் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்கும், உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்போ அது வந்து ஒவ்வொருத்தரும் உயிர் பிச்சு வரா மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பை காட் கிரேஸ் மெடிசன் படிச்சிருக்கோம், ரெண்டாவது ஃபுட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே மோஸ்ட் ரெஸ்பெக்டிவ் ப்ரொஃபஷன் வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு. Thanks சொல்கிறேன் கடவுளுக்கு.
ஓகே, இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு நீட் இருக்கும்ல, இது இருந்தால் நல்லாயிருக்கும் இன்னும் ஃபவுண்டேஷன் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு.
எப்போ கேட்டால் மட்டும் கொடுத்துருவாங்க போறீங்க. ஒரு வாடகை வீடு வேணும்னு கேட்டால் ஒரு ரூபாயும் வாடகை வீடு கூட பிடிச்சி தர மாட்டேன்றீங்க. சும்மா இதே வரவு பேட்டி எடுக்கிற வரவங்கெல்லாம் இதே தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, இப்போது நம்ம சேனல்லேருந்து பார்த்து யாராச்சும் கூட ஹெல்ப் பண்ணலாம்ல, அதுக்காக கேட்டேன்.
அப்புறம் காங்கிரஸ் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைப்பா, எத்தனையோ சேனல்ஸ் வந்துட்டாங்க போயிட்டாங்க. இந்த கொஷின் எல்லாரும் கேட்க தான் செய்கிறாங்க. நாங்களும் எங்களுக்கு ஒரு வாடகை வீடு வேணும்னு தான் கேட்க தான் செய்கிறோம். என்னுடைய அல்டிமேட் நீடு என்னன்னா, எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வீடு, தேவையான சமைச்சு போடுற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வீடு வேணும்னு தான் என்னுடைய 24 மணி நேரம் சிந்தனை இப்போ அதுவாக தான் இருக்குது. ஏன்னா இப்போது மழை வந்தால் கஷ்டம், தார்பாய் தான் போட்டிருக்கோம், மழை வந்தால் கஷ்டம், வெயிலில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் இந்த வசதி ஏற்படுத்தி நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
உங்ககிட்ட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு உமனுக்கெல்லாம் நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க. ரொம்ப நன்றி. எங்கள் டீமுக்கு வந்து பெருமையாக இருக்குது, உங்களை இன்டர்வியூ பண்ணுறதுல பெருமையாக இருக்குது. உங்களுடைய பாதை வந்து நீண்ட பாதை, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன்க்கா. Thank you.
Thank you.
ஆ அக்கா, கொஞ்சம் போதும்க்கா. போதும்க்கா. நான் போதும், அவ்வளோ வேணாம்.
எப்பா இது நீ சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமலே இருக்கல.
அது அது சாப்பிட்டுட்டு நான் ரசம் சாப்பாட்டுக்கு தனியாக வாங்கிக்கிறேன். ஆ ஆ சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பாடு வாங்கிக்கிறேன். என்ன குழம்புக்கா?
முக்கடலை கத்திரிக்காய் காரக்குழம்பு.
போதுங்கக்கா, போதுங்க, போதுங்க, போதுங்க. வேலூர்ல.
ஒரு ஷூட்டிங்காக மாசத்துல ஒரு வாரம் இங்க வரீங்களா?
ஆமாம் ஆமாம். நேற்று 3 நாள் எல்லாம் வெளியே சாப்பிட்டு
எங்கெங்கெல்லாம் போனீங்க?
கெலிஸ் ரோடு ஒரு நாள் பர்ச்சேஸ் போனோம். சூப்பராக இருக்குங்க. ஏத்தலாம்.
அவங்க நீடோடி அவங்க ஹஸ்பண்டு ரெண்டு பசங்க எல்லோரும் பல்லாண்டு காலம் வாழணும்னு நான் எல்லாம் வல்ல சிவனை வேண்டிக்கிறேன். இந்த தானம் வந்து கண் தானத்தை விட சிறந்த தானம் அன்னதானம். எத்தனையோ பேர் பசி பட்டினியோடு இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். எத்தனையோ வயசானவங்க வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அவங்களும் நல்லா இருக்கணும், இவங்க குடும்பம் அந்த அம்மாவும் நீடோடி பல்லாண்டு காலம் வாழணும்னு நான் மனசார வேண்டுறேன். எல்லாம் வல்ல இறைவா, அவங்க நல்லபடியாக நீடோடி பல்லாண்டு காலம் வாழணும். எல்லார் பசியும் போகிற அந்த அம்மா நல்லபடியாக நீடோடி பல்லாண்டு காலம் வாழணும் நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.